இன்றைய காலகட்டத்தில் ஒரு டெஸ்ட் டியூப் பேபி ட்ரீட்மெண்ட் தேவை அப்படின்றத உணர்ந்து அதை எங்கே பண்ணிக்கலான்னு டிசைட் பண்ணுறது ஈஸியாக கஷ்டமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டமே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் டியூப் பேபி ட்ரீட்மெண்ட்டில் ஒரு ஃபார்ம் ivf இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷன்னு சொல்லுவோம். இன்னொரு ஃபார்ம் வந்து இக்ஸின்னு சொல்லுவோம், இன்ட்ரோ சைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன். இந்த ரெண்டு டெக்னிக்ஸ் மூலியமாக எக் அண்ட் ஸ்பெர்மை இணைச்சி கருவை உருவாக்கி உருவான கருவை கர்ப்பப்பையில் வச்சு நம்ம வந்து குழந்தையின்மைக்கு ஒரு தீர்வு காண்றோம். பட் இந்த ட்ரீட்மெண்ட்டோட ஃபஸ்ட்டு புரிதல் என்னென்னா, it is not a 100% success program. வயசை சார்ந்து ஹையஸ்ட் சக்ஸஸ் ரேட்டாக நம்ம 60-70% எதிர்பார்க்கலாம். லோவஸ்ட் சக்ஸஸ் ரேட்டாக ஒரு 40-45 years age group, அவங்க சொந்த எக்கோட பாப்பா வேணும்னா it becomes as low as around 20%. So கவுன்சிலிங்க்கு போகும்போது இதெல்லாம் அட்ரஸ் பண்ணப்படுது. It is very difficult அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் முடிவெடுக்கிறது. ஏன்னா கண்டிப்பாக நமக்கு இயற்கையாக வராதா, நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணால் வருமே அப்படின்னு நிறைய பேர் வந்து 30 வயசில் புரிஞ்சுக்கிற ஒரு பிரச்சனைக்கே ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு வரும்போது பல வருட தாமதம் ஆயிடுது. So the first thing is acceptance. நமக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருக்குது, நாம் இதை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பேசி அவங்க அந்த முடிவுக்கு வரணும். The second glitch வந்து ஃபினான்சஸ். சராசரி வந்து உங்களுக்கு மினிமம் 2 to 2.5 lakhs ஆகிடும் ஒரு குட் குவாலிட்டி டெஸ்ட் டியூப் பேபி ப்ரோக்ராமை பண்ணுறதுக்கு. அண்ட் நம்ம ஏன் ஒரு குட் குவாலிட்டி ப்ரோக்ராமை நோக்கி போகணுன்னா, பிறக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து குறைபாடு இல்லாமல் ஆரோக்கியமாக பல வருஷம் வாழணும் அப்படின்ற ஆசையோடு தான் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கே நம்ம வர்றோம். So it is important to do a good quality program. But உங்களுடைய தேவைகள் அதிகமாக இருக்க இருக்க newer techniques, newer drugs, newer ப்ரொசீஜர்ஸ்னு வர வர cost can get higher. So இந்த ஃபினான்சஸ் வந்து ஒரு கேரண்டீட் சக்ஸஸ் கிடைக்காத போது முடிவெடுக்கிறது மிக மிக சிரமமே. அதனால தான் கவுன்சிலிங் மல்டிபிள் செஷன்ஸில் தேவைப்படுது. சம்டைம்ஸ் ஒரு சைக்காலஜிஸ்ட், இமோஷ்னல் கவுன்சிலிங், அவங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு பண்ணுறது is important. The other thing if you look ஆட்ன்றது வந்து there are so many centers. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் ஒரு புடவை கடை அப்படின்னா நீங்கள் ஒரு விசேஷத்துக்கு அங்கே போய் இந்த நம்ம ஊர்லேயே கல்யாணம்னா இந்த இடத்துல தான் இப்போ ஜவுளி எடுப்போம்னா எடுத்துருவீங்க. பட் ஒரு ஊரில் ஒரு ரோட்டில் ஒரு 30-40 கடை இருக்குன்னா நீங்கள் எல்லா கடையும் வந்து பெஸ்ட்டு பெஸ்ட்டு நான் தான் இங்கே வாங்க பட்டு புடவைன்னா நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? ஸோ அந்த ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து ஆல்மோஸ்ட் 300-350 சென்டர்ஸ் இருக்கும்போது ஒரு காமன் மேனுக்கு எங்கே போனால் நமக்கு அஷ்யூர்டாக ப்ரெக்னென்சி கிடைக்கும் அப்படின்ற ஒரு தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னுடைய ஹம்பிள் சஜஷன் வந்து it is important டாக்டரை மீட் பண்ணி டாக்டரோட கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட்டை பற்றி புரிஞ்சுக்கிட்டோமா, உண்மையான நிலை என்ன, நாம் ஆக்சுவலாக எண்டு பாயிண்ட் வரைக்கும் எவ்வளவு செலவு பண்ண போகிறோம், அது நமக்கு எவ்வளவு ரியலிஸ்டிக் சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்றத கேட்டுக்கணும். சம்டைம்ஸ் உண்மை கசக்கும். இப்போ ஒரு டாக்டர் வந்து உங்களுக்கு இவ்வளோ செலவாகும், உங்களுக்கு 20% தான் சக்ஸஸ் ரேட்னு சொல்லும்போது கேரண்டீட் சக்ஸஸ் எங்கே கிடைக்கும்னு தேடுதல் வந்து ஒரு இயல்பான விஷயம். பட் அது வந்து ரியாலிட்டியாக ரியலிஸ்டிக்கான்னு பார்க்கணும். Then comes the challenge. உங்களுடைய ஓன் எக் அண்ட் ஸ்பெர்மில் பண்ணும்போது என்ன success rate, donor egg donor ஸ்பெர்மில் பண்ணும்போது என்ன சக்ஸஸ் ரேட். நம்ம நிறைய வாட்டி கன்ஃபியூஸ் ஆகி ட்ரீட்மெண்ட்டை தள்ளி போடுறதுக்கான காரணம் வந்து நம்ம எக் ஸ்பெர்ம் இல்லாமல் வேற ஒருத்தவங்க எக் ஸ்பெர்ம் மூலியமாக வர கருவை உள்ளே வச்சுடுவாங்களோன்னு. இன்றைய ஏஆர்டி லா ஒரு கவர்னன்ஸ் மூலம் ஒரு ரெஜிஸ்டர்ட் சென்டர் அப்படி பண்ணக்கூடிய வாய்ப்பே இல்லை. அண்ட் அப்படி அந்த மாதிரி பெட்டர் எக் பெட்டர் ஸ்பெர்மோட தான் சக்ஸஸ் ரேட் வரும்னா கண்டிப்பாக டாக்டர் உங்ககிட்ட கன்சல்ட் பண்ணி உங்கள் ஒப்புதலோட சிக்னேச்சர் வாங்கிட்டு தான் அப்படிப்பட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டை பண்ண முடியும். ஸோ டிரான்ஸ்பரன்சின்னு சொல்லுவோம், நம்மளால் நம்ப முடியணும். ஏன்னா நம்பிக்கை தான் வாழ்க்கைக்கு அஸ்திவாரமே. So you need to have faith and அந்த டாக்டரை நம்ம நம்பி டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு பண்ணணும். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜஸ் அக்செப்டன்ஸ். ஓஹோ, நம்ம குழந்தையின்மைன்னு ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்ருக்கோம். அது கணவனை மட்டும் பாதித்த கண்டிஷனாக இருக்கலாம். நிறைய வாட்டி கணவன் மனைவி ரெண்டு பேரையும் பாதிக்கிற மாதிரி கண்டிஷன் தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் குவாண்டமாக எல்லாருக்கும் மாறிடுச்சு. ஏஜ் தாண்டி தான் எல்லாரும் கல்யாணமே பண்ணுறாங்க. 30 இயர்ஸ் நெருங்கும் போது தான் most of them are ready for the first baby. Above all working கப்பலாக இருக்கும்போது அந்த ரேஸ் வித் டைம், நல்ல ஆரோக்கியமான உணவை கரெக்டாக உரிய நேரத்தில் சாப்பிட முடியாமல், நல்ல சுத்தமான தண்ணி கிடைக்காம, ஒரு 2 லிட்டர்ஸ் ப்ராப்பர் லிக்விட் இன்டேக் இல்லை. நிறைய பேர் இன்றைக்கி வந்து தூக்கத்தோட போராடுறாங்க. ஒரு குட் குவாலிட்டி ஸ்லீப், நான் 6 மணி நேரம் 8 மணி நேரம் நிம்மதியாக தூங்கினேன்னு சொல்கிறவங்க வந்து very few people. And the invasion of media வந்து நம்ம வாழ்க்கைக்குள்ளே மீடியா இன்றைக்கி ஃபுல்லும் சூழ்ந்துருச்சு. நீங்கள் என்ன நியூஸ் கேட்கணுமோ, நீங்கள் எதை நம்பணுமோ, இது உண்மையா இல்லை மாயையான்னு புரிஞ்சுக்கிறது, ஃபேக் நியூஸ், ஃபேக் டேட்டா, இதெல்லாம் உள்ளக்கூடியது. நீங்கள் உண்மையை தான் கேட்குறீங்களா, உண்மையை தான் பார்க்குறீங்களான்றது such a confusion. And human mind வந்து எதை கேட்டாலும் நம்பிடுற ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது ஒரு நெகட்டிவ் இன்புட்டோ ஒரு நெகட்டிவ் தாட்டோ ஒரு ஃபால்ஸ் ப்ரொபகேண்டாவோ எப்போவுமே அதுதான் வேகமாக ஏறும். பட் இதுதான் ட்ரூத், இதுதான் ரியாலிட்டி அப்படின்றத வந்து பொறுமையாக ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம டவுட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு கிளாரிட்டியாக பேசி தீர்த்துக்கிட்டோன்னா அக்செப்டன்ஸ் வந்துடும். ஓகே, நமக்கு இந்த ட்ரீட்மெண்ட் தேவை. Second comes finances. நம்ம இதுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுற தகுதியில் இருக்கோம், நாம் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ணால் நமக்கு எவ்வளோ சக்ஸஸ் கிடைக்கும், டோட்டல் ஃபண்டிங்கை பிளான் பண்ணிக்கிட்டோன்னா you can have a plan. நீங்கள் தேவையில்லாமல் உங்கள் ரிசோர்ஸஸை இங்கே அங்கேன்னு போய் வேஸ்ட் பண்ணாமல் ப்ரையாரிட்டி கொடுத்து அதை சேனலைஸ் பண்ணி அந்த ஃபண்டிங்கை லோன் ஆப்ஷன்ஸ், இஎம்ஐ ஆப்ஷன்ஸ்ன்றதில் பண்ணலாம். Then comes the practicality. How much of success rate?
Can happen. Sometimes நமக்கு ஒரே அட்டம்ப்டில் பாப்பா வந்துடும். But many times second or third attempt வரைக்கும் பண்ணுற மாதிரி வரும். இப்போ வெளிநாட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அட்வான்டேஜ் கியூமுலேட்டிவ் சக்ஸஸ் ரேட்னு தான் பேசுவாங்க. அப்படின்னா ஒரு 3 சைக்கிள்ஸில் உங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் சக்ஸஸ்ன்னு தான் பேசுவாங்க. அண்ட் ஃபண்டிங் வந்து எதர் கவர்மெண்ட்டே ஃபண்டிங் பண்ணும், ஏன்னா அவங்களுக்கு பாப்புலேஷன் ப்ராப்ளம் நிறைய கண்ட்ரீஸில், they want people to have babies. Plus insurance companies எல்லாமே அவங்களுக்கு அந்த இன்ஃபர்டிலிட்டி ஃபண்டிங்கை கொடுக்குது. ஸோ அவங்களுக்கு அந்த பண ரீதியான பிரச்சனையை ஓவர் கம் பண்ணுறதுனால அந்த கப்புள்ஸோட ஸ்ட்ரெஸ் லெவல், ஃபினான்ஷியல் ப்ரெஷர் இதெல்லாம் ரொம்ப கம்மி. முடிவுகளை அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எடுத்தால் போதும். நம்ம ஊரில் பிரச்சனை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை தவிர மற்றவங்க எல்லாருமே டெசிஷன் மேக்கிங்கில் இன்வால்வ் ஆகிறாங்க. ஃபண்டிங்க்கு போதிய ஹெல்ப் கிடைக்கிறதில்ல. ரெண்டாவது ஆப்ஷன்ஸ். இப்போ வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு அசைன்டு சென்டர் இருக்கும். அங்கே தான் போய் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அந்த சென்டர் அவங்க நம்ப வேண்டிய ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. நம்ம ஊரில் அப்படி இல்லை. சுற்றி ஒரு மல்டிபிள் சென்டர்ஸ் இருக்கும்போது எந்த சென்டருக்குள்ளே போகிறது, அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம அந்த சென்டரில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சக்ஸஸ் கிடைக்குமான்னு ஒரு கன்ஃபியூஷன் வந்துடுது. ஸோ கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கணும்னா ஒரு 2 to 3 சென்டர்ஸில் போய் கன்சல்ட் பண்ணி உங்கள் மனசுக்கு எது சமாதானமாக படுதோ, வேர் you feel எனக்கு இந்த வைப் கரெக்டாக இருக்குது, I think I want to do it, I understand it, I think that's the way forward. So IVF ICSI decision making is a challenge, but acceptance, finances, emotional preparedness for the reality, இவ்வளோ தான் நம்ம சக்ஸஸ் ரேட் எதிர்பார்க்கலாம். அண்ட் ப்ராப்பர் டெசிஷன், செல்ஃப் கேமீட்டா டோனார் கேமீட்ஸான்னு எடுத்துகிட்டு உரிய நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல சென்டர்னு நீங்கள் நம்புகிற ஒரு இடத்துல போய் பண்ணும்போது 2 to 3 அட்டம்ப்ட்ஸில் the baby will come, கண்டிப்பாக வரும். ஸோ பொறுமை, புரிதல் and what to say proper finances இருந்து ஒரு லயன்ஸ் ஹார்ட் இருக்கணும் உங்களுக்கு. தோல்வின்னு ஒன்று வந்ததுன்னா தயவு செய்து அதுதான் எண்ட் ஆஃப் லைஃப்னு நினைக்காம let me go again and ஃபைட்டுன்னா all fighters will be blessed with a baby. But there is a small group of people where repeated attempts கூட அவங்க ஃபண்டெல்லாம் அவங்க சின்சியராக ஸ்பெண்ட் பண்ணாலும் கிடைக்காத ஒரு குரூப் கண்டிப்பாக இருக்குது. It is at that point to understand that நம்ம பாடி வந்து அதை கொடுக்க மாட்டேங்குது. So there are today options like adoption, child free. So we have to look at it from a huge view point. But குழந்தை வேணும்னு நினச்சி கணவன் மனைவி பொறுமையோட ஃபண்டிங்கை சேனலைஸ் பண்ணி அட்டம்ப்ட்ஸ் எடுத்து, it is a very, very feasible thing because the technology is a beautiful technology. It's a constantly making more and more new innovations, and everybody who seeks a solution will find a solution. So I just wish that most people who are in search of achieving parenthood are blessed by the Almighty to achieve that parenthood.